ஒரு ஒரு நாலு நாள் ஃபுல் தண்ணியில் இருந்தேன் நான்.
ஆ?
வீட்டில் ஃபுல் தண்ணியில் இருந்தேன். வீடு ஃபுல்லாக தண்ணிங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் போயிடுச்சு. கடவுள் பாருங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் போயிடுச்சு, ஃப்ரிட்ஜு டிவி எல்லாம் போயிடுச்சு. கடவுள் பாருங்க, ஒரு கதவை மூணுனா இன்னொரு கதவை திறப்பாரு தெரியுங்களா? அது உண்மைங்க. ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, ஆ அவன் போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஒரு மாசமாக சுடுசோறு சாப்பிட்டுன்னுக்கிறேன். போன வார்த்தது முன் வார்த்தது அதெல்லாம் இல்லை. டெய்லி மூணு வேளை சமைக்கிறா வீட்டில். அவளுக்கு தான் இருப்பு கொள்ளலை. எங்க ஃப்ரிட்ஜு வாங்குங்க ஃப்ரிட்ஜு வாங்குங்க, ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு. நான் சொன்னேன், அவசரப்படாத இரு, எப்படியும் நிவாரணம் முழுசாக அறிவிக்கலை, திடீர்னு ஃப்ரிட்ஜு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, நம்ம இதுக்குள்ளே அவசரப்படும் அவசரப்படாத இரு. அப்போ என்னங்க என்ன இரு, இப்போ கொடுக்கலனாலும் பரவாயில்ல, மூணு மாசத்துல எலெக்ஷன் வருது. விலையில்லா ஃப்ரிட்ஜு, விலையில்லா மினி மைக்ரோ ஓவன்னு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்க. யார் நம்ம ஃப்ரிட்ஜு சொல்கிறாங்களோ போட்டுடலாம் விடு. நான் இது ஏன்